தாய் கொண்ட திருப்பொதுவில் எங்கள் குருநாதன் சந்நிதி போய் வர விடுத்த தனிக்கரண பூவை காய் கொண்டு வந்திடுமோ, பழம் கொண்டு வருமோ, கனித்த பழம் கொண்டு வரும் காலந்தனை மதமாம் பேய் கொண்டு போய்விடுமோ, பிளத்திடை வீழ்ந்திடுமோ, பின்படுமோ முன்படுமோ, பிணங்கியொளிந்திடுமோ, வாய் கொண்டு வென்றிடுமோ, தோற்றிடுமோ என்னை மறந்திடுமோ, திருவுளத்தின் வண்ணமறிந்திலனே. தாய் கொண்ட திருப்பொதுவில் எங்கள் குருநாதன் சந்நிதி போய் வர விடுத்த தனிகரண பூவை தாய் கொண்ட திரு பொதுவில் எங்கள் குருநாதன். ஆ, ஆ.